Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள unit 7 அணுக்களும் மூலக்கூறுகளும். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்பு. இது கீழே வந்து மொத்தம் 10 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த 10 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஆன்சர்ஸ் அந்த கொஸ்டின் ஆன்சர் ரீட் பண்ணும்போது கவனமாக கவனிச்சிங்கன்னா இந்த வீடியோ பார்க்கும்போதே இந்த 10 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸை வந்து நீங்கள் படிச்சிடலாம். வீடியோ பார்த்துட்டு ஆன்சர் மார்க் பண்ணி வச்சுட்டு தனியாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம வீடியோ பார்க்கும்போதே படிச்சுக்கோங்க. ஸோ அப்படின்னா ஒவ்வொரு போர்ஷனும் வந்து இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரு வேறு தனிமங்களின் அணுக்கள் டேஸ் நிறை எண்ணையும் டேஸ் அணு எண்ணையும் கொண்டிருந்தால் அவை ஐசோபார்கள் எனப்படும். இருவேறு தனிமங்களின் அணுக்கள் ஒத்த நிறை எண்ணையும் மாறுபட்ட அணு எண்ணையும் கொண்டிருந்தால் அவை ஐசோபார்கள் எனப்படும். ஐசோபார்கள்னா என்னென்னா, இரு வேறு தனிமங்களின் அணுக்கள் வந்து ஒத்த நிறை எண்ணையும் மாறுபட்ட அணு எண்ணையும் கொண்டிருந்தால் அவை ஐசோபார்கள் எனப்படும். ஒத்த நிறை எண்ணையும் மாறுபட்ட அணு எண்ணையும் கொண்டிருந்தால் அவை ஐசோபார்கள் எனப்படும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ஒரே டேஸ் எண்ணிக்கையை பெற்றுள்ள வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஐசோட்ரோன்கள் எனப்படும். ஒரே நியூட்ரான் எண்ணிக்கையை பெற்றுள்ள வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஐசோட்ரோன்கள் எனப்படும். ஓகே, ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். ஒரே ஆன்சர் வந்து நியூட்ரான். நியூட்ரான் எண்ணிக்கையை பெற்றுள்ள வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஐசோட்ரோன்கள் எனப்படும். ஐசோபார்கள் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னா இந்த டெஃபினிஷனுக்குள்ள ஆன்சர் இதில் இருக்குது. இதில் வந்து ஐசோட்ரோன்கள் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னா இந்த ஆன்சர் வந்து நீங்கள் வந்து தெளிவாக இந்த லைனை ரீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டெஃபினிஷன் வந்து எழுதிடலாம். ஓகே, கோடிட்ட இடங்களையும் நிரப்புகையும் தெரிஞ்சுக்கலாம், டெஃபினிஷனும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், ஒரு தனிமத்தின் அணுக்களை மற்றொரு தனிமத்தின் அணுக்களாக டேஸ் முறையில் மாற்றலாம். செயற்கை மாற்று தனிமமாக்கல் முறையில் மாற்றலாம். ஒரு தனிமத்தின் அணுக்களை மற்றொரு தனிமத்தின் அணுக்களாக டேஸ் முறையில் மாற்றலாம். செயற்கை மாற்று தனிமமாக்கல் முறையில் மாற்றலாம். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் கூடுதல் அந்த அணுவின் டேஸ் எனப்படும். நிறையெண் எனப்படும். இப்போ நிறை எண் என்ன? புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் கூடுதல். அதான் என்னன்னா அந்த அணுவின் நிறையெண். நிறையெண் கண்டுபிடிக்கணும்னா புரோட்டான்களையும் நியூட்ரான்களையும் கூட்டினோன்னா அந்த அணுவோட நிறையெண் கிடைச்சிரும். ஓகே, புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் கூடுதல் அந்த அணுவின் டேஸ் எனப்படும், நிறையெண் எனப்படும்.
நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், ஒப்பு அணுநிறை என்பது டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. திட்ட அணு எடை எனவும் அழைக்கப்படுகிறது. ஒப்பு அணு நிறை என்பது டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. திட்ட அணு எடை எனவும் அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், ஹைட்ரஜனின் சராசரி அணு நிறை is equal to என்ன? 1.008 AMU. ஹைட்ரஜனின் சராசரி அணுநிறை என்ன? 1.008 AMU. இதான் வந்து ஹைட்ரஜனின் அணுநிறை, atomic mass unit. Next seventh question, ஒரு மூலக்கூறானது ஒரே தனிமத்தின் அணுக்களால் உருவாக்கப்பட்டால் அவை டேஸ் எனப்படும். ஒத்த அணு மூலக்கூறுகள் எனப்படும். ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். ஒரு மூலக்கூறானது ஒரே தனிமத்தின் அணுக்களால் உருவாக்கப்பட்டால் அவை டேஸ் எனப்படும். ஒத்த அணு மூலக்கூறுகள் எனப்படும். நெக்ஸ்ட் எய்த் கொஸ்டின், ஒரு மூலக்கூறில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையே அம்மூலக்கூறின் டேஸ் ஆகும். அணுக்கட்டு எண் ஆகும். ஒரு மூலக்கூறில் உள்ள அணுக்களோட எண்ணிக்கை தான் என்னென்னா அந்த மூலக்கூறோட அணுக்கட்டு எண். ஓகே, ஒரு மூலக்கூறில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையே அம்மூலக்கூறின் டேஸ் ஆகும், அணுக்கட்டு எண் ஆகும். அணுக்கட்டு எண் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், திட்ட வெப்ப அழுத்த நிலையில் டேஸ் மில்லிலிட்டர் இடத்தை அடைத்து கொள்ளக்கூடிய வாயு ஒரு மோல் எனப்படும். 22,400 மில்லிலிட்டர் இடத்தை அடைத்து கொள்ளக்கூடிய வாயு ஒரு மோல் எனப்படும். ஆன்சர் வந்து 22,400 மில்லிலிட்டர். திட்ட வெப்ப அழுத்த நிலையில் டேஸ் மில்லிலிட்டர் இடத்தை அடைத்து கொள்ளக்கூடிய வாயு ஒரு மோல் எனப்படும். ஆன்சர் வந்து 22,400 மில்லிலிட்டர். இப்போ ஒரு மோல் என்றால் என்ன, அதுக்குள்ள டெஃபினேஷன் கேட்டாலும் வரையறை கேட்டாலும் இந்த ஆன்சர் வந்து நீங்கள் எழுதிடலாம். திட்ட வெப்ப அழுத்த நிலையில் 22,400 மில்லிலிட்டர் இடத்தை அடைத்து கொள்ளக்கூடிய வாயு ஒரு மோல் எனப்படும். ஓகே, நெக்ஸ்ட் 10th question, பாஸ்பரஸின் அணுக்கட்டு எண் 4. பாஸ்பரஸின் அணுக்கட்டு எண் என்ன? 4. இதோட யூனிட் 7ல் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் உள்ள 10 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 7ல் உள்ள பொறுத்துக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.